ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நியூசிலாந்து அணி எதிரான இந்திய அணி தோல்விக்கு இதுதாங்க காரணம். அவங்க தோக்கலை விட்டு கொடுத்துருக்காங்க. நியூசிலாந்து அணிக்கோசரம் பாவம் பார்த்து விட்டு கொடுத்துருக்காங்க. இந்திய அணி எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, இந்த அடுத்த போட்டி வெல்லும், T20 world கப்பும் இந்திய அணி தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணி ஒரு நட்சத்திர வீரர்னு சொல்லலாம், அதிரடி வீரர், கேப்டன் சொல்லாங்க. Afridi பார்த்தீங்கன்னா இந்தியா 4வது T20 போட்டி தோல்விக்கு அப்புறம் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி தாங்க உலகக்கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா 50 ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி இந்திய அணியை வீழ்த்தினாங்க 4வது T20 போட்டி. அது குறித்து Afridi என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்த போட்டி எனக்கு பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய அணி விட்டு கொடுத்துருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க 7 பேட்டர் வச்சு தான் விளையாடினாங்க. அவங்க இது ஒரு பயிற்சி ஆட்டமாக தான் ஆடினாங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச்னு நினச்சி ஆடல. நியூசிலாந்து அணிக்கு விட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்குது இந்த மேட்ச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட பந்து வீச்சு, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாரும் ட்ரையல் பண்ணி பார்த்துருக்காங்க, எல்லாரும் ஓகே தான். பட் இந்த ரன்னை ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டர் இருந்தால், முக்கியமாக இஷான் கிஷன் இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் ஓகேங்க. இந்திய அணி பயிற்சி ஆட்டத்துமா ஆடிட்டு இருக்காங்க. இந்த டீம் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக இந்திய அணி உலகக்கோப்பை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நான் சும்மா சொல்லலை, நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த முறை இந்தியா ஒன்று உலகக்கோப்பை வெல்லும். அப்படி இல்லைன்னா ஃபைனல் வரைக்கும் வந்து வருங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு தகுதியான டீம் இந்திய அணி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஆஸ்திரேலியா T20 ஃபைனலில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணியோட அதிரடி வீரர் Afridi பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே பேசியிருக்கார். பாகிஸ்தான் அணியை ஒரு இதுவாக கூட நினைக்கல போல இருக்குங்க அவர். ஏன்னா அந்த மாதிரி தாங்க ஸ்குவாட் இருக்குது. பாகிஸ்தான் அணி சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய டீமாக எதுவும் இல்லை. ஏன்னா ரீசெண்ட் டைமில் எதுவும் சரியாக பண்ணல. ஆனால் இந்திய அணி ஒரு தரமான டீமாக இருக்கிறதா சொல்லிட்டு இவர் மட்டும் இல்லை, எல்லா முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் Ricky Ponting, Shane Watson, Michael Clarke எல்லாருமே இந்திய அணியை பாராட்டிகிட்டு இருக்காங்க, நல்ல டீமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் அட்வான்டேஜ் இந்தியாவில் நடக்குதுங்க, சொல்லவா வேணும். இந்திய அணி இந்தியாவில் எந்த மாதிரி ஒரு டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் ஓகேங்க. பட் 4வது T20 போட்டி இந்திய அணி ஒரு ஈஸியான தோல்வின்னு சொல்லலாம். 50 ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி நல்லா பந்து வீசினாங்க. லாஸ்ட்டில் பேட்டிங் நல்லா ஆனாங்க, போலிங் நல்லா போட்டாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்க, அது ஒரு பயிற்சி ஆட்டமாக இந்திய அணிக்கு முடிஞ்சு விட்டுச்சு. அடுத்து 5வது T20 போட்டி விளையாடுவாங்க. அதுலேயாச்சும் இந்திய அணி ஒரு வேர்ல்டு கப் போகிறதுக்கு முன்னே ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. 5வது T20 போட்டியாச்சு இந்திய அணி ஜெயிக்கிறாங்களா சொல்லிட்டு. இந்த போட்டி ஒரு பயிற்சி ஆட்டமாக எடுத்துனாங்க. அடுத்த போட்டி ஒரு பயிற்சி ஆட்டமாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா கௌதம் கம்பீர் அதான் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு இந்த போட்டி முக்கியம் இல்லைப்பா, நீங்கள் எந்த ஒரு இன்ஜுரி ஆகாமல் இருந்தால் போதுமான்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை சந்திப்பில் கௌதம் கம்பீர் சொல்லியிருக்கிறதா சொன்னார் இந்திய அணி வீரர்களுக்கு. அதனால் எந்த ஒரு இன்ஜுரி இல்லாமல் சேஃபாக விளையாடினா போதும்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. பார்க்கலாங்க 5வது T20 போட்டி இந்திய அணி ஜெயிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி குறித்து, சாரி இந்திய அணி தோல்வி குறித்து, நியூசிலாந்து அணி வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள், Afridi பேசுறது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.